தைப்பூசம் திருநாளுக்கு நாற்பத்தெட்டு நாள் நம்ம விரதம் வைக்க முடியலன்னா கூட அந்த நாற்பத்தெட்டு நாட்கள்லயும் வந்து நம்ம வீட்டுல நான்வெஜ் சமைக்காம நான்வெஜ் சாப்பிடலாம இருந்தாவே அந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நம்ம விரதம் இருந்தா கணக்கு தான் வரும். முருகருக்கு பட்னி இருந்து தான் நம்ம விரதம் வைக்கணும்னு இல்லை. இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் வந்து எந்த ஜீவனையும் நம்ம கொல்லாம அதை சாப்பிடலாம நம்ம இருந்தாவே போதும், அது விரதம் இருந்தா கணக்கு தான் வரும். தைப்பூசம் திருநாளுக்கு நாற்பத்தெட்டு நாட்களோட விரதத்தை ஆரம்பிக்கிறது தான் ரெண்டு நாளா வீட்டுல வந்து கிளீனிங் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பூஜை அறையை தான் நான் கிளீனிங் பண்ணிட்டு இருக்கேன். பூஜை அறையில இருக்க பூஜை பாத்திரங்கள்லாம் நான் எப்படி கிளீனிங் பண்ணுவேன்னா சபீனாவும் பீத்தாம்பரையும் மிக்ஸ் பண்ணி தான் வாஷ் பண்ணுவேன். நல்லா கிளீன் ஆயிரும். ஆனா நம்ம சபீனா கூட வந்து பீத்தாம்பரை மிக்ஸ் பண்ணும்போது பீத்தாம்பரை வந்து கொஞ்சம் அதிகமா நம்ம சேர்த்து நம்ம ஸ்க்ரப் பண்ணோம்னா நல்லா வந்து கிளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒருக்கா வாஷ் பண்ணிட்டு ஆரோ வாட்டர்ல ஒருக்கா டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு காட்டன் கிளாத்தால வந்து வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னா கையோட ஒரு பத்து நாள் ஆனாலும் நல்லா கிளீனா கலர் மாறலாமே இருக்கும். ஸோ ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க இந்த மெத்தடில். இந்த விளக்குக்கும் அந்த விளக்குக்கும் எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுதுல. ஸோ ஃபுல்லா பூஜை பாத்திரங்கள் எல்லாமே கிளீன் பண்ணி வச்சு நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சுவாமி விக்கிரகங்கள் எல்லாரையுமே நல்லா அபிஷேகம் பண்ணி பூஜைகள் பண்ணுவேன். ஸோ இன்னைக்கு வந்து பூஜையை ஃபுல்லாக வந்து கிளீனிங் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.